அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு 21/9/2025 உலக அமைதி தினத்துல நமக்கு மஹாலய அமாவாசையும் வருது. எப்படி உலகம் அமைதியா இருக்கணுங்கிறதுக்காக இன்னைக்கு அந்த தினத்தை வந்து அனுசரிக்கிறாங்களோ அதே மாதிரி நம்ம முன்னோர்களும் வந்து பாத்தீங்கன்னா அமைதியான வழியில அவங்க வந்து பூலோகத்திலிருந்து திரும்ப மேலோகத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த புரட்டாசி அமாவாசையை மஹாலய அமாவாசைன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைகளுமே நமக்கு மஹாலய அமாவாசை அப்படின்னு சொல்லப்படுது. இதுல ஆடி அமாவாசை எப்படி தொடங்குது அப்படிங்கிறது, நம்ம முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா மேலோகத்திலிருந்து பூலோகத்துக்கு கிளம்புற அந்த நாள் தான் ஆடி அமாவாசை. பூலோகத்துக்கு வந்து சேர்ற அமாவாசை தான் புரட்டாசி அமாவாசை. அதே மாதிரி புரட்டாசி அமாவாசையில நம்ம செய்யற தர்ப்பணங்கள், நம்ம கொடுக்குற மரியாதைகள் எல்லாத்தையும் வந்து ஏத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்புறதுதான் தை அமாவாசை. ஸோ இந்த மூன்று அமாவாசைகளுக்கும் உரிய சிறப்புகள் இதுதான். ஆனா புரட்டாசி அமாவாசையில ஏன் இவ்வளவு சிறப்பு அப்படின்னா, அப்ப வந்து முன்னோர்கள் பூலோகத்துல இருப்பாங்க. நம்ம கொடுக்குற தர்ப்பணங்களை அவங்க வந்து ஏத்துக்குவாங்க, நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மூன்று அமாவாசைகளுடைய அர்த்தம். அமாவாசை எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில அதிகாலை 1 மணில இருந்து 1 மணி 3 நிமிடங்கள்ல இருந்து அடுத்த நாள் அதிகாலை, அதாவது திங்கட்கிழமை அதிகாலை வந்து பாத்தீங்கன்னா 1 மணி 6 நிமிடம் வரைக்குமே இருக்குது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாட்களும் இருக்கு. அதனால முழு நேரம் நமக்கு அமாவாசையா இருக்கு. நீங்க மற்ற நாட்கள்ல வந்து அமாவாசை திதி வந்து சரியா பண்ண முடியல, முன்னோர்களுக்கு வந்து சரியா என்னால சமைச்சு வைக்க முடியல, படையல் போட முடியல அப்படின்னா இந்த ஞாயிற்றுக்கிழமையை நீங்க வந்து ப்ராப்பரா பயன்படுத்தி அவங்களோட ஆசீர்வாதத்தை பெறுங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, மற்ற நாள்ல வந்து நம்ம அமாவாசை ஏதாவது தவற விட்ட அந்த அவங்களுக்கு திதி வந்து கொடுக்க முடியல அப்படின்னா கூட இந்த புரட்டாசி அமாவாசையை தவற விடாம நம்ம செஞ்சோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த வருஷத்துக்கு கொடுக்க வேண்டிய திதி நம்ம தவறுனா கூட அது வந்து கணக்குல வராது இந்த திதி கொடுக்கும் பட்சத்துல. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு அமாவாசை தான் இந்த மஹாலய அமாவாசை. ஸோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திதி தெரியல, நட்சத்திரம் தெரியல, அவங்க இறந்த நேரம் தெரியல, தேதி தெரியல, எல்லாமே மறந்து போச்சு, எனக்கு யாரும் சொல்றதுக்கு இல்லை அப்படின்னா இந்த புரட்டாசி அமாவாசையில உங்க முன்னோர்கள் நினைச்சிட்டு அவங்க பேரை மட்டும் நீங்க சொன்னீங்கனாலே போதும். அதை வச்சு நீங்க என்ன கடவுளை வணங்குறீங்களோ உங்க குலசாமி பேர் தெரிஞ்சா அதை சொன்னீங்கனாலே அவங்க வந்து பாத்தீங்கன்னா தர்ப்பணம் வந்து கொடுப்பாங்க. அதை வந்து எள்ளு தண்ணீர் இறைச்சி நம்ம வந்து ஆற்றங்கரையில வந்து அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். இப்படிதான் வந்து முன்னோர்களுக்கு செய்யணும். முன்னோர்களுக்கு வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வச்சிருக்க காய்கறிகள் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து தானமா வந்து அந்த புரோகிதருக்கு அவருக்கு வந்து கொடுத்துட்டு நம்ம வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துடணும். அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் பச்சரிசி ஏதோ கொடுப்பாங்க, அரிசி காய்கறி கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா அதை வச்சுதான் அன்னைக்கு வந்து சமையல்ல வந்து நம்ம சேர்த்துக்கிட்டு நம்ம எக்ஸ்ட்ராவும் செய்யலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா காய்கறிகள் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே வந்து playlist நிறைய ஆன்மீகம்ங்கிற playlist நான் சொல்லியிருக்கேன். அமாவாசையில என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு. ஸோ அதனால திரும்ப சொல்ல வேணாம் அப்படிங்கிறனால நான் வந்து அந்த playlist வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த வீடியோட எண்டு ஸ்கிரீன்லையும் கொடுக்குறேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்க. அந்த வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் வந்து தெரிஞ்சிருச்சு, நாளைக்கு முழுசாவே இருக்கு, நல்லபடியாக வந்து செஞ்சுக்கோங்க.
அதே மாதிரி 3 மகாலய அமாவாசைகளுக்கும் உள்ள சிறப்புகளை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, காகத்துக்கு கண்டிப்பா வந்து சாதம் வைக்கணும். அதே மாதிரி நம்ம பசுமாட்டுக்கு நம்ம வந்து கோமாதாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அகத்திக்கீரை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கொடுக்கணும். அகத்திக்கீரைன்னு இல்லை, நீங்க எந்த கீரை வேணா கொடுக்கலாம், பழங்கள் கொடுக்கலாம், இதுதான் கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்ல. கோமாதாங்கிறது எல்லா கடவுள்களும் இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு உயிரினம். அந்த உயிரினத்துக்கு நம்ம கொடுக்கறதுங்கிறது அந்த கடவுள்களுக்கே வந்து நம்ம கொடுக்குற மாதிரி தான். ஸோ வந்து அது வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி முன்ன பின்ன தெரியாத ஒரு வயசானவங்களுக்கோ இல்லை முடியாதவங்களுக்கோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க முன்னோர்கள் அவங்கள நினைச்சு நீங்க அவங்களுக்கு வந்து வயிறார வந்து சாப்பாடு போட்டீங்க அப்படின்னா அவங்க மனசு வந்து ரொம்ப நிறையும். ஸோ வந்து அவங்களோட ஆசீர்வாதம் முழுசா கிடைக்கும். மற்றவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அதுவும் மனசார வாழ்த்துறதுங்கிறது. ஒருத்தவங்க வந்து பசியோடு இருக்கும்போது தான் அவங்களுக்கு அதனுடைய தேவையை நீங்க பூர்த்தி பண்ணும்போது கண்டிப்பா வந்து நமக்கு நல்லதுதான் நடக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலாம். சாப்பாடு வந்து அவங்க இருக்கு, நான் அன்னதானத்துல சாப்பிட்டுக்குவேன் அப்படின்னாங்கன்னா அவங்க கிட்ட ஏதாவது உடை இல்லை அப்படின்னா நீங்க வஸ்திரதானம் பண்ணலாம். இல்லை அப்படின்னா செருப்பு இல்லை அவங்க காலில் அப்படின்னா நீங்க வந்து செருப்பு வாங்கி கொடுக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா மழை காலமா இருக்குது, கம்பளி இல்லை, ரோட்ல படுத்திருக்காங்கன்னா கம்பளி வாங்கி கொடுக்கலாம், இல்லை வந்து கொடை வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க செய்யும் பொழுது, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் செய்யும்போது சனீஸ்வர பகவானுக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவரும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து நல்லபடியா வந்து ஆசீர்வாதம் பண்ணுவார். ஏன்னா ஊனமுற்றோர்களுக்கும் முடியாதவங்களுக்கும் செய்யறதுங்கிறது சனீஸ்வர பகவானோட அந்த தாக்கம் வந்து குறையறதுக்கும் அவரோட கோபம் குறையறதுக்கும் ஒரு முக்கியமான காரணமா இருக்கும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பலனை எதிர்பார்த்து செய்யாதீங்க. கடமையா செய்யறது வேற, கடமையை செஞ்சுங்க. உங்க முன்னோர்கள் வந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் நினைக்காதீங்க. நம்ம அப்பா அம்மா நம்ம நல்லா வச்சிருந்தாங்க, இப்ப நம்ம நல்லா இருக்கோம், அவங்க பேர்ல வந்து நம்ம வந்து இதை செய்யறோம் அப்படின்னு சந்தோஷமா மனசார செய்யுங்க. இதை செஞ்சா நமக்கு இந்த பலன் கிடைக்க போகுது அப்படின்னு நினைச்சு செய்யாதீங்க. நான் வந்து பலன்கள் சொல்றதுக்கு முக்கிய காரணம் இதெல்லாம் வந்து செஞ்சா உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். ஆனா நீங்க மனசார வந்து எப்பவும் போல நீங்க செய்யறதுங்கிறது செஞ்சுக்கிட்டே இருங்க, அதனால ஒன்றும் தவறு கிடையாது. நம்ம வந்து இது கொடுக்கறதுனால நமக்கு சனீஸ்வர பகவான் கோவம் போயிரும், அப்ப நம்ம வந்து எது வந்து நமக்கு ஒரு கர்மா குறைஞ்சிரும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. நம்மளுடைய கர்மாக்களுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து அந்த நல்வினை தீவினை நடக்கதான் போகுது. ஆனாலும் நம்ம வந்து இந்த மாதிரி செய்யறதுக்கே வந்து நம்ம செய்ய முடியுது அப்படின்னாலே அது ஒரு பெரிய வந்து ஒரு பாக்கியம் தான். நம்ம கர்மா வந்து குறையுதுங்கிறத நீங்க கண்கூடா வந்து பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்து செய்யுங்க. அதே மாதிரி அமாவாசை முடிஞ்சு நமக்கு 3ஆம் நாள் நவராத்திரி வந்து ஸ்டார்ட் ஆகுது. கொலுவுல வந்து உங்களுக்கு என்னெல்லாம் வந்து பொம்மை வாங்கி தர முடியும், இல்லை கொலுவுல போய் ஏதாவது பிரசாதம் வாங்கி தர முடியும், அங்கே வர குட்டி பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய வந்து கிஃப்ட் எல்லாம் வாங்கி தர முடியும் அப்படின்னா அதெல்லாம் கலந்துக்கோங்க. கொலுவுல வந்து நம்ம வேண்டுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த புரட்டாசி அமாவாசையில நவராத்திரியும் அதுக்கப்புறம் ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப வந்து சந்தோஷமா நல்லபடியா வந்து முன்னோரோட ஆசீர்வாதத்தை பெறுங்க. முன்னோர்கள் வந்து நம்ம கூடவே வந்து இருப்பாங்க. அந்த அந்த புரட்டாசியில தை மாசம் வரைக்கும் அமாவாசை வரைக்கும் இங்கதான் இருப்பாங்க. நம்ம செய்யறது எல்லாமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைச்சு சந்தோஷமா வந்து செய்யுங்க. நீங்க என்ன செஞ்சாலுமே அவங்க வந்து ஏத்துக்குவாங்க. அன்னைக்கு சமையல் வந்து பாத்தீங்கன்னா எச்சில் படாமல் நம்ம வந்து படையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா காகத்துக்கு வச்சுட்டு காகம் எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம சாப்பிடுவோம். சில நேரங்களில் வந்து காக்கா வந்து எடுக்காது. அப்போ நம்ம என்ன பண்றது அப்படின்னா காக்கான்னு கூப்பிட்டு நீங்க வச்சுட்டு வந்துருங்க. அது மாதிரி கூப்பிட்டு வச்சாலே போதும். அவங்களுக்கு முதல்ல நம்ம வச்சுட்டோம், அது எடுக்குதான்னு பாருங்க. ரொம்ப நேரம் ஆச்சுன்னா நீங்க வந்து விளக்குக்கு வந்து நீங்க இது பண்ணிட்டு நீங்க வந்து படையல் வந்து நீங்க வந்து எடுத்து சாப்பிடலாம். அதே மாதிரி நாளைக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து முன்னோர்கள் வழிபாடு தான். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சாமியை நம்ம கும்பிடணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே நம்ம வந்து பூஜை ரூம்ல போய் பூஜை பண்றதை விட நாளைக்கு முக்கியமா நம்ம முன்னோர்களுக்கு தான் வழிபாடு செய்யணும். அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டு சாயங்காலம் போல உங்களுக்கு நேரம் இருக்கு, கோவிலுக்கு எங்கேயும் போகணும்னு தோணுதுன்னா நீங்க பக்கத்துல இருக்க கோவிலுக்கு போய் வந்து வழிபாடு செய்யலாம். ஆனா முதல்ல நம்ம பண்ண வேண்டியது முன்னோர்களை தான் நாளைக்கு முதல்ல வணங்கணும். அந்த முன்னோர்கள் வழிபாடுங்கிறது நம்ம குலதெய்வத்தோட ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொடுக்கும். ஸோ அமாவாசைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போறதுங்கிறதும் நம்ம முன்னோர்களோட ஆசையை வந்து பெற்றுக் கொடுக்கும். ஏன்னா முன்னோர்கள் வந்து அங்கதான் இருப்பாங்க. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம போய் கும்பிடுறது பக்கத்துல இருந்தா போகலாம், தூரமா இருந்தா நீங்க வந்து வீட்டு பக்கத்துல இருக்க ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் நீங்க வந்து வேண்டிட்டு நல்லபடியா வந்து சந்தோஷமா இந்த மகாலய அமாவாசையில முன்னோர்களோட ஆசையை வந்து முழுசா வந்து பெறுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இப்ப பாதிக்கப்படுறது, நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாகிறது முக்கிய காரணம் முன்னோர்களோட சாபம் தான். அவங்களுக்கு சரியா கவனிக்கல, அவங்களுக்கு வந்து சரியா படையல் போடாம இருக்கிறது. இதெல்லாம் உண்மையா, இதெல்லாம் இந்த காலத்துல வந்து நம்பணுமா அப்படின்னு கேட்டா உண்மைதான். நமக்கு வந்து அது நடக்காத வரைக்கும் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செய்தியா தான் இருக்கும். நமக்கு நடக்கும் போதுதான் அது வந்து தெரியும். நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் சுபகாரியங்கள் நடக்காம தடைப்பட்டுக்கிட்டே போகுது அப்படின்னா ஒண்ணு குலதெய்வம் கோயிலுக்கோட அந்த ஒரு இதனால கோபத்தினாலையும், இல்ல முன்னோர்களுடைய சரியான வழிமுறை இல்லாதனாலையும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். முன்னோர்கள் அருள் இருந்தா கண்டிப்பா நம்ம வீட்டுல நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும், பூஜைகள் எல்லாமே நல்லபடியா நடக்கும். அவங்களே நமக்கு இந்த பூஜைகளை செய்யுன்னு சொல்லி நடத்தி கூட்டிட்டு போவாங்க. அந்த மாதிரி வந்து நீங்க பண்ணுங்க, நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம். இந்த காலம் அந்த காலம் இல்லை, எந்த காலமா இருந்தாலும் அம்மா அப்பா தாத்தா பாட்டிங்கிற உறவு முறைகள் எப்பவுமே வந்து பொய் கிடையாது. எத்தனைதான் ஏஐ வந்தாலும் நமக்கு நம்ம முன்னோர்கள் இருந்தது உண்மைதான். ஏஐ வந்ததுனால மனுஷங்களோட பிறப்பும் இறப்பும் வந்து தடுக்கப்பட போறது கிடையாது இல்லையா? ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா மனுஷங்களை வந்து நம்ம முன்னோர்கள் நம்ம வாழ்ந்த இப்ப நம்ம முன்னோர்கள் நம்ம ரூபத்துல கூட ஏதாவது ஒரு சந்ததியில நம்ம பிறப்பாங்க, நம்ம வீட்டுல இருப்பாங்க, நம்ம குழந்தைங்க ரூபத்துல அதை பார்ப்போம். ஸோ அதெல்லாமே உண்மைதான். அதனால வந்து நம்பி நல்லபடியா செய்யுங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படிங்கிறதோட இந்த வீடியோ நிறைவு செய்றேன். நன்றி, வணக்கம்.